DCA படிக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH வழங்கும் உலக தமிழ் மக்களுக்கான இலவச computer education. லாஸ்ட் லெசனில் என்ன பார்த்தோம் நாம, கீபோர்ட்னா என்ன, அதுக்குள்ளே என்னென்ன மாதிரியான கீஸ்லாம் இருக்குது, அந்த செட் ஆஃப் கீஸோட பேர் என்ன. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஒவ்வொரு கீயை ப்ரெஸ் பண்ணும்போது என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் நடக்கும் கம்ப்யூட்டருக்குள்ளே. ஓகேங்களா? இதை நாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு பேசிக்ஸாக ஒரு அப்ளிகேஷன் வேணும். அந்த அப்ளிகேஷன் என்ன அப்படின்னா நோட் பேட் அப்படின்றது. ஓகேங்களா? முதல்ல நோட் பேட் பற்றி சொல்லிடுறேன். ஏற்கனவே நாம் என்ன பண்ணோம், டிராயிங் அப்படின்ற ஒரு விஷயம் வரையணும் அப்படின்னா கம்ப்யூட்டரில் பெயிண்ட்ன்ற ஒரு சாஃப்ட்வேர் வேணும். ஏன்னா அதை வச்சுட்டு தான் நம்ம என்ன முடியும், டிராயிங் வரைய முடியும். இப்போ நான் டைப் பண்ணணும், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா அதுக்குன்னு இருக்கிற ஸ்பெஷலைஸ்டு சாஃப்ட்வேர் நாம் யூஸ் பண்ணி ஆகணும். ஆக்சுவலாக நோட் பேட் அப்படின்றது ரொம்ப பேசிக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு டெக்ஸ்ட் எடிட்டர்னு சொல்லுவாங்க. அதாவது நோட்ஸ் டைப் பண்ணுறதுக்கான ஒரு சாஃப்ட்வேர். அது எதுக்காக நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னா, ஜஸ்ட் இந்த கீபோர்டுனா என்ன, இந்த கீபோர்டுக்குள்ளே என்னென்ன மாதிரியான கீஸ்லாம் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணும்போது என்னென்ன ஆக்ஷன்ஸ் நடக்கும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம், நோட் பேடுன்ற அப்ளிகேஷனை கற்றுக்க பண்ணிக்க. நோட் பேடை கற்றுக்கிறீங்களோ இல்லையோ, கீபோர்டுனா என்ன, அதுக்குள்ளே இருக்கிற கீஸை ஃபுல்லாகவே கற்றுக்கணும். அப்போ நோட் பேட் அப்படின்றது டெக்ஸ்ட் எடிட்டர், அதாவது டெக்ஸ்ட்டை டைப் பண்ணுறதுக்கான ஒரு பேசிக் சாஃப்ட்வேர். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. டெஸ்க்டாப்லேயே நோட் பேட் அப்படின்ற ஒரு ஐக்கான் இருக்கும். இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் என்ன பண்ணுங்கள், ஸ்க்ரீனை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். இப்போதைக்கு ரைட் கிளிக் பண்ணிக்கிட்டும் ஓப்பன் கொடுக்கலாம். அங்கேயும் இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் பட்டன், ஸ்டார்ட் மெனுக்குள்ளே இருக்கான்னு பாருங்கள். இல்லை, அப்போ என்ன பண்ணலாம், ஆல் ப்ரோக்ராம்ஸ், ஆக்சசரிஸ், அதுக்குள்ளே நோட் பேட் அப்படின்ற ஆப்ஷன் இருந்தாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனோட சர்ச் ப்ரோக்ராம்ஸ் அண்ட் ஃபைல்ஸில் என்ன பண்ணுங்கள், நோட் அப்படின்னு டைப் பண்ணாலே போதும், நோட் சம்மந்தப்பட்டெல்லாம் வரும். நமக்கு என்ன வேணும், நோட் பேட் இருந்தால் ஜஸ்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ரைட். இப்போ இந்த நோட் பேடுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே பார்த்த அந்த பெயிண்ட்டுக்குள்ளே என்னென்ன மாதிரியான காம்போனன்ட்ஸ் இருந்துச்சோ சேம் அதே தான். Title bar, minimise, maximise, close button, இதெல்லாமே இது ஒர்க்கிங் விண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதை கொஞ்சம் மேலே எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிறேன். கீபோர்டையும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி சைடில் வச்சுக்கிறேன். கீபோர்டில் என்னென்ன கீயை ப்ரெஸ் பண்ணால் என்னென்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் நடக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா பார்ப்போம். ஓகே, இங்கே பிளிங்க் ஆகுது இல்லைங்களா, இதோட பேர் தான் கசர்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம எந்த ஒரு லெட்டர் டைப் பண்ணுறதா இருந்தாலுமே இந்த கசர் எந்த இடத்துல இருக்கோ அங்கே தான் நமக்கு என்ன ஆகும், டிஸ்பிளே ஆகும். ஓகே, முதல்ல நாம் ஆல்ஃபபெட்ஸை டைப் பண்ணணும். அப்போது இந்த கீபோர்டில் நம்ம ABCD எது டைப் பண்ணுறதுனாலுமே என்ன யூஸ் பண்ணி ஆகணும், இங்கே இருக்கிற இந்த ஆல்ஃபபெட்ஸ். இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன பண்ண போகிறேன், என்னோடய பேரை டைப் பண்ணுறதா இருந்தால் இந்த கசரை கொண்டு போய் வச்சு நான் என்ன பண்ணணும், முதல்ல ஏ, அதுக்கப்புறம் என்னோடய பேர் ஏல ஸ்டார்ட் ஆகாது, SAKTHI, THI சக்தி அப்படின்றத டைப் பண்ணிக்கிறோம். அப்போது ஆல்ஃபபெட் சம்மந்தப்பட்டதை டைப் பண்ணால் என்ன பண்ணி ஆகணும்? இங்கே இருக்கிற இந்த செட் ஆஃப் கீஸை தான் யூஸ் பண்ணி ஆகணும். எனக்கு ஸ்மால் லெட்டரில் தானே இருக்குது, எனக்கு கேபிட்டல் லெட்டரில் வேணும். எனக்கு சக்தின்ற பேர் கேபிட்டல் லெட்டரில் வேணும். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட் லெட்டர் மட்டும் என்ன ஆகும்? கேபிட்டல் லெட்டரில் வேணும். என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்குது பார்த்தீங்களா ஷிஃப்ட்டுன்றதோட இப்போ வேணாம், கேப்ஸ் லாக் பார்த்துக்கும். ஓகேங்களா? இந்த கேப்ஸ் லாக்கை நான் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ண உடனே இப்போ இந்த ஏவை ப்ரெஸ் பண்ணுறேன், கவனிங்க என்ன ஆகுது? கேபிட்டல் லெட்டர் வருது, SAKTHI. அப்போது இங்கே இருக்கிற இந்த லெட்டர் கேப்ஸில் வரணுமா ஸ்மாலில் வரணுமான்றதை யார் முடிவு பண்ணுவார் அப்படின்னா கேப்ஸ் லாக். ஓகேங்களா? அப்போ இந்த கேப்ஸ் லாக்கோட வேலை என்ன? நம்ம டைப் பண்ணுறது கேபிட்டல் லெட்டரில் வேணும்னா என்ன பண்ணலாம்? கேப்ஸ் லாக்கை ஆன் பண்ணிக்கலாம். நீங்கள் கேப்ஸ் லாக் ஆன் பண்ணிங்கன்னா இங்கே இருக்கிற இந்த பட்டன் எரிய ஆரம்பிக்கும். இது பிக்சர் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு காமிக்க முடியாது. நீங்கள் ரியல் லைஃப்பில் நீங்கள் கம்ப்யூட்டரில் உட்காந்து அந்த கேப்ஸ் லாக் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே இருக்கிற லைட்டு பிளிங்க் ஆகும், எரியும். இந்த மாதிரி எரியும் போது நீங்கள் ஆல்ஃபபெட்ஸ் ஏதாச்சும் டைப் பண்ணிங்கன்னா அது எப்படி வரும்? இந்த மாதிரி கேபிட்டல் லெட்டரில் வரும். சரி, நான் இந்த மாதிரி டைப் பண்ணிவிட்டு எனக்கு அழிக்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த கசர் எங்கே இருக்கோ அதுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறத நீங்கள் அழிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா பேக் ஸ்பேஸ். என்னது இது? Back space. இப்போ இந்த பேக் ஸ்பேஸ் நான் ப்ரெஸ் பண்ணால் என்ன ஆகுது? ஒவ்வொரு லெட்டராக அழிஞ்சிக்கிட்டே வருது. அப்போது பேக் ஸ்பேஸ் அப்படின்றது என்ன பண்ணும்? அழிக்கிற வேலையை செய்யும். சரிங்களா? ரைட். அப்புறம் இங்கே இருக்கிற இந்த ஷிஃப்ட் என்ன மாதிரியான வேலையை செய்யுது அப்படின்றத பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஃபஸ்ட்டு லெட்டர் மட்டும் கேப்ஸில் வேணும், மற்ற எதுவுமே கேப்ஸில் வேணாம்னு விருப்பப்பட்டேன்னா என்ன பண்ணலாம்? ஏற்கனவே சொன்ன மாதிரி கேப்ஸ் லாக் ஆன் பண்ணணும். அதுக்கப்புறம் எஸ்ன்னு டைப் பண்ணிட்டு திரும்ப என்ன பண்ணணும்? கேப்ஸ் லாக் ஆஃப் பண்ணிட்டு தானே பண்ண வேண்டியிருக்கும் இல்லைங்களா? அதை விட என்ன பண்ணலாம் அப்படின்னா ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே நான் ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஏ ப்ரெஸ் பண்ணுறேன், என்ன ஆகுது? Capital letter. Shift இல்லாமல் ப்ரெஸ் பண்ணால் ஸ்மால் லெட்டர். அதே மாதிரி ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த லைனை ப்ரெஸ் பண்ணுறேன், என்ன ஆகுது? எல்லாமே கேபிட்டல் லெட்டர் வருது. ஷிஃப்ட்டு விட்டுட்டு ப்ரெஸ் பண்ணால் எல்லாமே ஸ்மால் லெட்டர். அப்போது ஷிஃப்ட்டு எனேபிள் பண்ணியிருக்கோம். ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இதை ப்ரெஸ் பண்ணோம்னா கேப்ஸ் லெட்டரில் வரும். ஷிஃப்ட்டு விட்டுட்டு இதெல்லாம் ப்ரெஸ் பண்ணால் ஸ்மால் லெட்டர். ஓகேங்களா? அப்போது கேப்ஸ் லாக் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டாலே எல்லாமே என்ன ஆகும்? கேபிட்டல் லெட்டரில் வரும். ஆனால் ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டா கேபிட்டல் லெட்டராக மாறாது. ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இதெல்லாம் ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் என்ன ஆகும்? கேபிட்டல் லெட்டராக மாறும். ஓகேங்களா? கேப்ஸ் லாக், ஷிஃப்ட்டு, அப்புறம் பேக் ஸ்பேஸ், இந்த மூணு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இந்த கண்ட்ரோல் என்ன பண்ணும்? வெறுமனே இந்த கண்ட்ரோல் மட்டும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒன்றுமே நடக்காது. கண்ட்ரோலோட சேர்ந்து சி கொடுத்தா என்ன ஆகும்? காப்பி ஆகும். ஏற்கனவே பார்த்துருக்கோமா நாம பெயிண்டில். அதே மாதிரி கண்ட்ரோலோட சேர்ந்து எக்ஸ் கொடுத்தோம்னா கட் ஆகும். கண்ட்ரோலோட சேர்ந்து வி கொடுத்தோம்னா பேஸ்ட் ஆகும். அப்போ இந்த கண்ட்ரோல் கூடவே இந்த ஆல்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காம்பினேஷன் கீ அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ வெறுமனே கண்ட்ரோலை மட்டும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒன்றுமே நடக்காது. வெறுமனே ஆல்ட்டை மட்டும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒன்றுமே நடக்காது. அப்போ கண்ட்ரோலோடையோ இல்லை ஆல்ட்டோடையோ சேர்ந்து ஏதாச்சும் ஒரு கீயை ப்ரெஸ் பண்ணால் அதுக்கேற்ற ஆக்ஷன் நடக்கும். ஓகேங்களா? கண்ட்ரோல் ஆல்ட் இது எல்லாமே காம்பினேஷன் கீ. பக்கத்தில் இருக்கிற இதோட பேர் என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஸ்பேஸ் பார். ஸ்பேஸ் அப்படின்னா இடைவேளை. இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன பண்ணுறேன், இங்கே கிளிக் பண்ணிக்கிட்டு இதை பேக் ஸ்பேஸ் கொடுத்து அழிச்சிடுறேன். இப்போது சக்தி அப்படின்றத கொடுத்துட்டு எனக்கு இங்கே ஒரு கேப் வேணும் எஸ்ன்றதை டைப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், இந்த ஸ்பேஸ் பார் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா திருப்பி என்ன ஆகும், ஒரே ஒரு கேப் நமக்கு தள்ளி வரும். சரிங்களா? அப்போது இந்த ஸ்பேஸ் பார் என்ன பண்ணும், ஒரு கேப் நமக்கு தள்ளி விடுறதுக்காக. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், what is your name அப்படின்றத டைப் பண்ணுறது நான் என்ன பண்ணலாம், ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு டபிள்யூ என்னாச்சு, கேப்ஸ் லெட்டர் வந்துச்சா? ஷிஃப்ட் விட்டுட்டு என்ன பண்ணுறேன், HAT, அப்புறம் ஒரு ஸ்பேஸ் பார். இப்போ வாட்டுக்கும் இஸ்க்கும் ஒரு ஸ்பேஸ் வரன்றதெல்லாம் என்ன பண்ணுறேன், இங்கே இருக்கிற ஸ்பேஸ் பாரை ப்ரெஸ் பண்ணிவிட்டு IS what is, திரும்ப ஸ்பேஸ் YOUR your name அப்படின்றத டைப் பண்ணிவிட்டு இங்கே பக்கத்தில் என்ன வரணும், ஒரு கொஷின் மார்க் வரணும் இல்லைங்களா? அதுக்கு பாருங்கள் இங்கே என்ன இருக்குது, கொஷின் மார்க் இருக்குது. இந்த கொஷின் மார்க் வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இதை ப்ரெஸ் பண்ணணும். பாருங்கள், நான் வெறுமனே இந்த கீயை ப்ரெஸ் பண்ணால் எனக்கு என்ன ஆகுது, ஸ்லாஷ் தான் வருது, கொஷின் மார்க் வரலை. அப்போ என்ன பண்ணுறேன், பேக் ஸ்பேஸை கொடுத்துட்டு ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு அந்த கீயை ப்ரெஸ் பண்ணுறேன். என்ன நடக்குது, இப்போ மேலே இருக்கிற இந்த சிம்பிள் கிடைக்கும். அப்போது இந்த ஒரே பட்டனை நம்ம ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்லாஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கொஷின் மார்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்லாஷ் தான் வரும், ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணோம்னா கொஷின் மார்க் வரும். ஓகேங்களா? ரைட். இப்போ என்ன பண்ணுறேன், எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிடுறேன். மேலே இருக்கிற இந்த நம்பர் கீக்கு வரும், கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த பாருங்கள், 1 2 3 4 இருக்குது, ஆச்சரியக்குறி, அட்டு, ஆஷு, டாலர் சிம்பிள், பெர்சன்டேஜும் இருக்குது. இப்போ எனக்கு 1 வேணும் அப்படின்னாலும் இதை தான் ப்ரெஸ் பண்ணி ஆகணும், எனக்கு ஆச்சரியக்குறி வேணும்னாலும் இதையே தான் ப்ரெஸ் பண்ணி ஆகணும். அப்போ இந்த ரெண்டுமே மாற்றி மாற்றி எப்படி நாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 1 மட்டும் நான் அப்படியே ப்ரெஸ் பண்ணுறேன், என்ன ஆகுது, 1 2 3 4 5 6 நம்பர்ஸ் தான் வரும். இதுவே நான் ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை ப்ரெஸ் பண்ணுறேன், கவனிங்க, என்ன ஆகுது, மேலே இருக்கிற சிம்பிள்ஸ் வருது. அப்போது ஷிஃப்ட்டோட வேலை என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இந்த ஆல்ஃபபெட் கீயை ப்ரெஸ் பண்ணும்போது என்ன ஆகும், எல்லாமே கேப்ஸில் வரும். அது ஒரு விஷயம். ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இங்கே இருக்கிற சிம்பிள்ஸை ப்ரெஸ் பண்ணோம்னா மேலே என்ன சிம்பிள் இருக்கோ அந்த சிம்பிள் நமக்கு கிடைக்கும். ஷிஃப்ட் இல்லாமல் ப்ரெஸ் பண்ணோம்னா கீழே இருக்கிற சிம்பிள்ஸ் நமக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு கமா வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த சிம்பிள் வேணும் அப்படின்னா ஷிஃப்ட்டோட ப்ரெஸ் பண்ணணும். ஓகேங்களா?
அதே மாதிரி மேலே இருக்கிற இந்த நம்பர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு நம்பர் தான் வேணும் அப்படின்னா அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு மேலே சிம்பிள் தான் வேணும், மேலே இருக்கிற சிம்பிள் வேணும்னு நினச்சிங்கன்னா ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த லெசனில் நம்ம என்னென்ன பார்த்தோம்? பேக் ஸ்பேஸில் ஒரு விஷயம், ஆல்ஃபபெட் கீஸ், அப்புறம் caps lock, shift, control, alt, space bar. ஓகேங்களா? இதை பற்றி மட்டும் உங்களுக்கு ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். அதாவது ஏற்கனவே கீபோர்டு பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் கண்டிப்பாக வளவலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் புதுசாக வர்றவங்க நிறைய விஷயங்கள் கற்றுக்குவாங்க. ஓகே, அப்போது ஆல்ஃபபெட் கீஸ் மொத்தமே 26 தான். ஓகேங்களா? அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இப்போது கேபிட்டல் லெட்டருக்கு தனியாக ஒரு பட்டனும் ஸ்மால் லெட்டருக்கு தனியாக ஒரு பட்டனை வச்சா என்ன ஆகும்? கீபோர்டோட சைஸ் இன்னமும் பெருசாகிடும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த கேப்ஸ் லாக்கும் யூஸ் ஆகும், ஷிஃப்ட்டும் யூஸ் ஆகும். அப்போது கேப்ஸ் லாக் ஆன் பண்ணி விட்டாலே போதும், என்ன ஆகும்? அதுக்கப்புறம் நீங்கள் டைப் பண்ணக்கூடிய எல்லாமே கேப்ஸில் தான் வரும். எனக்கு கேப்ஸ் வேணான்னு முடிவு பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணணும்? திரும்ப ஒரு தடவை கேப்ஸ் லாக்கை ப்ரெஸ் பண்ணணும். அப்போ ஃபஸ்ட் டைம் கேப்ஸ் லாக்கை ப்ரெஸ் பண்ணும்போது கேப்ஸ் லாக் ஆன் ஆகும், இங்கே கேப்ஸ் லாக்குன்ற லைட் எரியும். திரும்ப ப்ரெஸ் பண்ணும்போது என்ன ஆகும்? கேப்ஸ் லாக் ஆஃப் ஆகிடும். அப்போ டைப் பண்ணும்போது என்ன ஆகும்? ஸ்மாலில் டைப் ஆகும். இல்லை எனக்கு வந்து ஒரே ஒரு லெட்டர் மட்டும் தான் வேணும்னு என்ன பண்ணலாம்? ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலும் என்ன ஆகும்? கேப் லெட்டராக வரும். ஷிஃப்ட் இல்லாமல் ப்ரெஸ் பண்ணால் ஸ்மால் லெட்டர். அது ஒரு வேலை இருக்குது எதோட ஷிஃப்ட்டுக்கு சம்மந்தம். அதே மாதிரி ஷிஃப்ட்டோட யூஸ் எங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள்ஸ். அப்போ ஒரே பட்டன் தான், அதே என்ன பண்ணலாம்? நம்ம ஸ்லாஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கொஷின் மார்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கீழே இருக்கிறது வேணும் அப்படின்னா அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலே இருக்கிற சிம்பிள் வேணும் அப்படின்னா ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணி தான் ப்ரெஸ் பண்ணணும். ஷிஃப்ட் அப்படின்னா ஒரு படி மேலே. அதே மாதிரி ஷிஃப்ட்டோட வேலை இன்னும் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த நம்பர்ஸ். அப்போ நம்பர்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அகெயின் சிம்பிள்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நம்பர் வேணும்னா அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு சிம்பிள் தான் வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிற இந்த கண்ட்ரோல் ஆல்ட் எல்லாமே காம்பினேஷன் கீ. அப்போ வெறுமனே கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒன்றுமே நடக்காது, வெறுமனே ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணாலும் ஒன்றும் நடக்காது. அப்போது கண்ட்ரோலோடையோ ஆல்ட்டோடையோ சேர்ந்து வேறு ஏதாச்சும் கீயை நாம் ப்ரெஸ் பண்ணும்போது என்ன ஆகும்? அதுக்கான ஆக்ஷன் நடக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஸ்பேஸ் பார். ஸ்பேஸ் அப்படின்னா கொஞ்சம் இடைவேளை விடுறதுக்காக. ஓகேங்களா? இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா நான் சொன்ன மாதிரியே caps lock, shift, control, alt, space bar, back space இதை மட்டும் கொஞ்சம் கிளியராக ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு வாங்க. அடுத்த லெசனில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பக்கம் இருக்கிற அந்த ஏரோ கீஸ்னால் என்ன, ஹோம், இன்செர்ட் இதெல்லாமே அடுத்த லெசனில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.